தங்க காசு, தங்க காசு.
ஆ இடி இடி இடி.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமை.
மாடு வாடி வாடி வாடி. ரைட், அவ்வளவுதான். வலிக்க ஒரு ஆள்
சூப்பர் மாடு, அருமை அருமை, சூப்பர்.
மாடு வலிக்க.
அருமையான மாடு. மாடு வெட்டி வெட்டுறது. எத்தனை டோக்கனு டோக்கன் வந்தாப்பா சைக்கிள் டோக்கனு போதும். மாடு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, அருமை அருமை, சூப்பர் சூப்பர். மாமா மாட்டுக்கு பரிசு. ஆ பரிசு இல்ல.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
பைக்கா
மாடு வெற்றி பெற்றது. வீரர் நில்லுங்க, வீரர் நெருங்காத. மாடு வெற்றி பெற்றது. வீரர் வாடிக்கு வாப்பா. மாடு வெற்றி பெற்றது.
பண்றீங்க?
குளமங்கலம் வக்கீல் மாடு. ஏய் நில்லு நில்லு. ஏய் இப்ப அப்படி
நல்ல மாடு, அருமையான பரிசு மாமா.
குளமங்கலம் வக்கீல் மாடு வாடி வாசல் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்குது.
சூப்பர் மாடு மாமா.
சூப்பர் விளையாட்டு. ரைட்டு, ரெண்டு பேர் இல்ல, நாலு பேரு சுத்தி சுத்தி வந்தாலும் தொட முடியாது.
வாஷிங் மிஷின் யார் கார் வழங்குறது? வாஷிங் மிஷின்
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதை பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது, அவ்வளவுதான்.
வாஷிங் மிஷினா
மூணு சுத்துக்கு மேல சுத்திடுச்சு.
குளமங்கலம் வக்கீல் வழங்கிய இந்த மாட்டுக்கு வாஷிங் மிஷின் டோக்கனு, டோக்கன் தானே? Washing machine token, washing machine token வாங்கிக்கங்க.
வர்ற மாடு யார் மாடுப்பா? எப்பா எந்த ஊர் மாடு? இங்க தானே வந்தா
ஏய் ஏய் குளமங்கலம்
குளமங்கலம் வக்கீல் மாடு தானே? நிப்பாட்டி அவருங்க. மாடு போது நிப்பாட்டுட்டோம். மாடு வந்தாச்சுப்பா. ரிவர்ஸ்ல வருது. ஒரு ஆளு ஒரு ஆளு.
சூப்பர் மாடு, அருமை அருமை. தெரிஞ்ச உடனே மண்ணு கட்டுது.
கபடி கபடி கபடி.
விட்டுரு விட்டுருமா விட்டுருமா. உன் என்னமோ செய்யுது அசிங்கமா.
சூப்பர். இருநூத்தி முப்பது கடிக்குதா? கடிக்குது, பாயுது, உதையுது.
நல்ல மாடு, நல்ல மாடு. ஏய் ஏய் இது அருமையான மாடு.
சூப்பர்.
சூப்பர். புரியா புரியா பாப்பா.
கடிக்குது, உதையுது, பாயுது, நெருங்குது.
அருமை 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 அருமை. சைக்கிள் தான் சைக்கிள் தான் சைக்கிள் தான். வரமாட்டேனே. மாடு
தலைவரே
ரெண்டு சுத்து சுத்திருச்சு. விட்டுருப்பா. ஏ என்னப்பா மாட்டுக்கு பரிசு.
நாட்டுக்கு ரெண்டு ரெண்டு இருக்கு.
ரெண்டு சுத்து சுத்திருச்சு. இல்லப்பா மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி வாழ பிடிக்க கூடாது.
சூப்பர். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை முடிச்சவன் மாடு ஏறுதுன்னு தெரியுதுல்ல.
மாட்டுக்கு பரிசு
உன்னை ஏறி கிரிக்கெட் விட்டுட்டு விட்டா போ. ட்ரெஸ்ஸிங் டேபிள் குளமங்கல வக்கீல் வழங்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
இல்ல இல்ல.
வாங்கப்பா. குளமங்கலம் வக்கீல் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். எங்கடா டேய் சிக்கா. சூப்பர் மாடு, அருமையான மாடு.
விட்டுருப்பா விட்டுருப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. விட்டுருங்கப்பா, இன்னும் போக கூடாது. மாடு வெற்றி பெற்றது, விட்டுருங்க. வந்துருங்க வந்துருங்க.
இந்த மாட்டு
அடுத்த மாடு
நல்ல மாடுன்னு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க.
மாட்டின் உரிமையாளர் வாங்கிட்டு
ஒரு அண்டா வாங்கிக்கிறேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் அங்க வாங்கிக்கிறேன்.
மாட்டின் உரிமையாளர் வேகமா வாங்க. அடுத்தடுத்த இடத்த காலி பண்ணுப்பா.
கண்டமனூர், கண்டமனூர் ஈசா மாடு. அடுத்து வர்றது தேனி மாவட்டம் கண்டமனூர் ஈசா மாடு.
மாடு வாமா பரிசு ஆட்டுக்கடா.
ஆட்டுக்கடாயா? புடியா, ஒரு ஆள் புடியா.
Ayyampatti வீரனன் செல்வி வழங்கும் ஆட்டுக்கடா.
புடியா ஆட்டுக்கடை ஆட்டுக்கடை.
சூப்பர் மாடு வாங்கிக்க. டோக்கன் வாங்கி ஆட்டுக்குட்டி கோயில் போய் முடிச்சு போ.
ஆட்டுக்குடி கோயில் இருக்கு. கோயில் போலீஸ் பிடிச்சி மாடு.
டேபிள் ஃபேனு அண்ணே, டேபிள் ஃபேனு அண்ணே பரிசு அண்ணே பரிசு.
தம்பி கவனமாரு. வெள்ளமலப்பட்டி பிரபல மாடுபிடி வீரர் போலீஸ் விஜி மாடு,
பரிசு தமிழ்
போலீஸ் விஜி மாடு விளையாடுது. வெள்ளமலப்பட்டி பட்டாணி ராஜா போலீஸ் விஜி மாடு.
அண்ணே பேனு.
மாடு வெற்றி பெற்றது. ஓகே, மாடு வெற்றி பெற்றது, பரிசு வாங்கிக்கலாம்.
ஏய் ஏய் பரிசு வழங்குற இங்க பாருங்கப்பா.
மாட்டை முடிச்சுட்டு வாங்க,
பேனு
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டை முடிச்சுட்டு வாங்க அண்ணா. தம்பி மாட்டை முடிச்சுட்டு போங்க,
மாட்டு பிடிப்பா.
என்ன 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 போடுறீங்க சொல்லுங்க.
மாட்டை முடிச்சுட்டு போங்க.
பேனு பேனு என்ன சொல்லல? பேனு தானே, பேனு டேபிள் ஃபேன் தூக்கி கொடுங்க. அதை கொடுத்துங்க. பேனு பேனு சீலிங் ஃபேனை கொடுத்து விடு. ஒரு அண்டா உள்ள போட்டு கொடுத்து விட்டேன். மாட்டுக்காரு பரிசு வாங்கிக்கப்பா. அடே பரிசு வாங்கிட்டு போனேன். அந்த பேனு அரிசி
அருவா திரும்பி பேசாம இருங்கப்பா, திரும்பி இருப்பா.
மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர்.
ஆஹா அருமையான மாடு.
அந்த பையனை, என் தம்பி, அந்த பையனை பிடிப்பா. தூக்குப்பா
மாமா மாட்டுக்கு என்னது?
தூக்குப்பா அந்த பையனை. ஓர ஓர வையே.
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி தூக்கிட்டு வாப்பா, தூக்கிட்டு வாப்பா, தூக்கிட்டா ஓரமா தூக்கிட்டு வா.
குளமங்கலம் வக்கீல்
குடு குடு, வேமா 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 தூக்கு. கலாத்தர தம்பி எண்பத்தொன்னு சொல்லு. ஏய் குமரா குமரா கலாத்தர சொல்லியா?
வேகத்தோட வேகத்தோட
தூக்குப்பா அந்த பையனை.
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தூக்குப்பா.
சார் சார் பேக்க மாத்தலாமா சார்? ஆடுவோம் சார். பேக்கு ஒரு பேக்கை மாத்திடலாமா? டைம் ஆச்சு சார். மாட்டுக்காரே மாட்டுக்காரு போப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு அறிவிச்சாச்சு, பரிசு அறிவிச்சாச்சு. மாடு வெட்டி பெற்றது போ. மாடு புடி, மாடு புடி. உலகமே பார்த்துக்கிட்டு சுத்து மாடு நான் சொல்லணுமா? மாட்டை புடி முத. இந்த மாட்டை நீ பிடிக்கலன்னா அடுத்து வந்து
போடுறேன் லட்சுமணே, மாட்டை பிடினே.
ஒவ்வொரு தடவை எங்க மாட்டை நாங்க அடுத்த மாடு ஆடுனேன், அடுத்த மாடு ஆடுனேன்.
அடே கைத்த பிடி, பிடிக்கணே. உங்க ஆள் எங்க? கைத்த போட்டு தம்பி, கைத்த கிட்ட போய் போடுப்பா. ஒன்றரை கிலோமீட்டர் இருந்து கிட்ட ஒன்றரை முழங்கால வீசுற.
நீங்க மாட்டை பிடிக்கலன்னா உங்களுக்கு பரிசு இல்லப்பா. மாட்டை பிடிக்கலன்னா பரிசு வர மாட்டான்.
எல்லாத்துக்கும் வரைக்கும் அடுத்த மாடம் அவுத்துறோம். எல்லாரும் இந்த பக்கம் சந்துக்குழி போய் போயிரு. இல்ல நீங்க கயிறு போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். தயவு செய்து விட்டுருங்க. கயிறை வந்து கலெக்ஷன் பாயிண்ட்ல போட்டுங்க, வரைக்குங்க. விடு வரைக்கும் ரைட் வை.
போடு போடு போடு.
அடுத்த மாட்டை விடுப்பா, ஏத்துப்பா. அடுத்த மாட்டை ஏத்து, மாடி விட்டு வெளியே வா. அடுத்த மாட்டை ஏத்து. கயிறை போடாத, கயிறை போடாத, மாட்டு கூட சேர்ந்து ஓட்ட. போய் போய் குளத்துக்குள்ள கயிறு போடு. போய் எல்லாம் தெக்க போயிருங்க. லட்சுமணனை மட்டும் நில்லு. ஏனே சொல்ல சொல்ல கயிறு போட்டுக்கிட்டே இருப்ப போல.
மாட்டை அவருப்பா.
அது மேலே ஏறிக்க.
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மேல இருக்கிறாலும் பாய பாக்குது, டவுன் என்ன மேல ஏற்றின்னு பாக்குது.
மாட்டை பிடிச்சா எங்க உனக்கு ஏன்னா ஒரு வயல கூட காணா.
திருப்பி விடுப்பா மாட்ட, திருப்பி விடு. வாடி இங்கிட்டு இல்ல, வாடி இந்த பக்கம் இருக்கு. திருமண பக்கம் கட்டுங்க. ஆ மாடு மாடு திரும்பட்டும்பா, மாடு திரும்பட்டும்.
ஏய் தள்ளி போப்பா, தள்ளி போப்பா,
ஆ ரைட்டு.
தண்ணி கொடுத்து விடுங்கப்பா. பக்கத்துல இருந்து ஒரு குடம் பத்திரிகையாளருக்கு ஒரு குடமும் டம்ளர் கொஞ்சம் கொடுத்து விடுங்க.
விக்கிரமங்கலம் விருமாண்டி கோயில் மாடு.
தண்ணி மட்டும் வேடிக்கை பாக்குறவங்க.
விக்கிரமங்கலம்
ஏய் ஏய் மஞ்சள் சட்டை டேய்,
விருமாண்டி விருமாண்டி மாடு. நாட்டுப்பா மாட்ட. வாடியில வந்து கருப்பா கூப்பிடு, வாடி கருப்பா கூப்பிடு. இந்த பக்கம் போகணும். ஆ கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
நல்ல மாடுப்பா, சூப்பர் மாடு, அருமையான மாடு.
மேல ஏறிக்க. நான் தான் முதல்ல சொன்னேன், மாட்டுடைய கூரை பார்த்து சொல்லிட்டேன்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்,
மாடு மேல பைக்கோ பாயிரு, கீழே பாய மாட்டுது. மேல ஏறிக்க.
சூப்பர் மாடு.
காயமா காயமா ஏறி கூட்டு போயிருப்பா அந்த பையனை. ஏறிக்கப்பா, ஏறிக்க ஏறிக்க, இந்த பக்கம் கூட்டு விடு.
அண்ணே மாமா பிரைஸ் அண்டா மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு ஒரு வீரர் விடல, நல்ல மாடு. மாட்டுக்கு என்ன ஆகுமா?
சின்னமனூர்
ஒரு அண்டா.
வெள்ளமலைப்பட்டி ஆனந்த் மாடு. ஒரு ஆளு ஐநூத்தி பதினெட்டு மட்டும்தான் விட்டாரு, விட்டாரு.
ஏய்
இல்லப்பா. ஓகே ஓகே, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு பரிசு மாமா,
மாடு துறை பத்தனை மாடு அவுட்டாச்சு. ஒரு ஆள், ஒரு ஆளு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு அவுட்டு.
மாட்டு மாமா பரிசு. மாடு சூப்பர் மாடு கொண்டாங்க.
அடுத்து இருநூத்தி எண்பத்தி ஒண்ணு அவுட்டு.
டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் எரசை வக்கீல் பார்த்த சாரதி வழங்கும் டைனிங் டேபிள் தான்ப்பா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. நீ பிடிக்க தம்பி, இருநூத்தி நாற்பது பிடிக்காத.
மாடு இந்த எரசை வக்கீல் பார்த்தசாரதி
ஏய் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை அண்ணாபுரம் பிரேம் மாடு ருத்ரன் ஒரு வேலை மாடு வெற்றி பெற்றது.
தங்க காசு. சின்னமனூர் தனலட்சுமி ஜுவல்லர்ஸ் வழங்கும் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடா மனிதனா, மாடா மனிதனா. அருமைப்பா, சூப்பர்ப்பா.
சூப்பர் சூப்பர் ஜல்லிக்கட்டு, Ayyampatti jallikattu சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடுதான் வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர்.
சைக்கிள் கதிர
அடுத்து வருவது யார் மாடு? அருண்குமார் மரங்கள். அருண்குமார் மாடு, அருண்குமார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு மாட்டுக்கு
சைக்கிள் தானே. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளியம்மன் கோனார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் பரிசு, cycle Kathiresan Sivakasi fire works Kathiresan.
இருக்கா உள்ள? ரைட் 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 சூப்பர் மாடு. பேக் சேர்த்து கொடுத்துறேன். டிராவல் பேக் ஒன்று மற்றும் அண்டா ஒன்று. திண்டுக்கல் புரசார் மாடு. ஒரு தங்க காசு. தேசிய செட்டியார் பேரவை தலைவர் வழங்க மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு தானே அண்ணே தங்க காசு. ரைட் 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 வணக்கம்.
தங்க தமிழ் செல்வன் மாவட்ட கலை செயலாளர் அண்டா ஒரு கிஃப்ட் பேக். மாடு பிடிபடல, சூப்பர் மாடு, நல்ல மாடு, சூப்பர் மாடு.
இல்ல மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. கபடி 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 கபடி.
மாமா
விளையாட்டுன்னா விளையாட்டு.
என்ன மாமா
எல்லை கோட்டுக்கு உள்ளதான் நிக்குது.
மாமா ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஓகே, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்.
கொஞ்சம் பின்னாடி வாப்பா.
நீங்க கூட பின்னாடி போயிருக்காட்டு பரிசு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு அருமையான மாடு. இப்போ புடி புடி பாப்பா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு அண்டா.
சிங்கா ஏய், வர்ற மாட்டுக்கு பரிசுப்பா. கட்டில் மாடு வெட்டி பண்றது.
கட்டில் மாடு வெட்டி வெட்டது.
மாட்டு கட்டில் வாங்கிக்க, கட்டில் வாங்கிக்க.
கட்டில் வாங்கிக்க, கட்டிலு ஒரு அண்ணா வா.
விலைங்க விலைங்க, பின்னாடி மாடு வருது,
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
மாடு வருது. விலைங்க விலைங்க விலைங்க, அவ்வளவுதான்.
ஓசியில ஓட்ட ஓட்டு விட்டுருவோம், ஓடிக்க.
விலைங்க.
போதும்பா தம்பி, இருநூத்தி எழுபது மாடு இருக்கு, நான் போய் அங்க போய் குத்த விட்டு
மாட்டுக்காரு எஸ் ஐ ராஜ்குமார் மாடுப்பா, அதை வந்து பிடிச்சிட்டு போங்க.
புடிப்பா புடிப்பா.
சிதம்பரம் மாடு. விட்டு மாட்டுக்காரு அண்ணே விட்டு விட்டு தெக்க போகட்டும்.
சரிப்பா. ஏய், நல்ல மாடுப்பா, போடா சாமி. நல்ல மாடு போட்டு கொடுத்துப்போம்.
இன்னும் அந்த மாட்டை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
பரிசு வாங்கி அண்ணே, தங்க காசு.
பரிசை வாங்கிக்க. ரெண்டாவது ரவுண்ட போய் வந்திருக்கு.
மாமா மாமா, மாவட்ட கழகர் தங்க காசு கொடுங்க, தங்க காசு கொடுங்க.
இல்ல இல்ல, மாடு எல்லக்கோட்டை தாண்டி திரும்ப வந்த மாடு. அத மாட்டுக்காரர் முதல்ல உணர்ந்துக்குங்க. மாட்டுக்காரர் ஐயம்பட்டி சின்னாடி மாடு.
மாவட்ட கழக செயலாளர் அருமையான மாடு, தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு அண்டாப்பா, சூப்பர் மாடு.
பதினாறுக்கு பேங்க்ல ஓட்ட. விட்டுரு, மாடு போயிருச்சு. மாடு வெற்றி பெற்றது.
வா வாழ வாழை பிடிக்க கூடாது, வாழை பிடிச்ச
அடுத்து வா. ரைட் விட்டுறா. ஒரே ஆளா இருந்தா அங்கிட்டு போய் கயிறு போட்டு கூட்டு போ, திரும்ப கூடாது.
ஏய் தம்பி, கயிறு எடுத்துரு, எல்லாம் கம்ப்ளீட்டா எடுத்துரு.
ஏய் பரிசு பரிசு யாரியா?
கயிறு எடுக்கிறவரு
அடுத்த ஐயம்பட்டி கறிக்கடை முருகன் மாடு.
அண்டா மாவட்ட திமுக மாவட்ட செட்டியார் பேரவை செயலாளர் தமிழ்நாடு பி எல் ஏ ஜெகநாத் மிஸ்ரா வழங்கும் தங்க காசு.
ஐயம்
ஜெகநாத் மிஸ்ரா வழங்கும் அழகான மாடு, அழகான மாடு. கொடி கொடி ஒரு ஆளு கொடி, நல்ல மாடு, தங்க காசு.
தங்க
பி எல் ஏ ஜெகநாத் மிஸ்ரா செட்டியார் பேரவை செயலாளர் தலைவர் வெற்றி பெற்றுச்சுமா.
விடுப்பா.
ரெண்டாவது
இல்ல நிக்கட்டும், நில்லுப்பா.
சார் விழா கமிட்டியில சார்
சார் மாடு விலக்கி விட்டது.
மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது.
Super super.
மாட்டுக்கா டோக்கன் மட்டும், டோக்கன் மட்டும்தான்.
ஒரு நிமிஷம் சார்,
ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன்.
அடே அட ஆச்சாமே, அடே உள்ள மாடு வாடிக்குள்ள வந்துருச்சு.
காவல்துறை காவல்துறை
ஒரு தங்க காசு. ஆ புரியுமா பாப்பா? ஆ துட்டு துட்டு தங்க காசு. ஆ யாருப்பா? ஒண்ணும் கிடையாது. மாடு ஓடாது, செய்யாது. தொட்டா டிரான்ஸ்ஃபார்மர் நானூத்தி நாற்பது வாட்ஸ், அவ்வளவுதான். விரட்டுறத மிரட்டுறதே கிடையாது. ஏன்னா கட்டுப்பாடு. கட்டி நீ மூணு நிமிஷம் கரெக்டா முப்பது செகண்ட் கூட நின்று பரிசா வாங்கிடலாம். உனக்கும் பரிசு, மாட்டுக்கும் பரிசு. முப்பது செகண்ட் மாட்டை தொட்டு நில்லுவாப்பா. ஆ கிட்டு வானே. மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கை தட்டுங்கப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர். அவ்வளவுதான். நன்றிண்ணே. தங்க காசு கொடுத்துருக்கேன். நன்றி நன்றி. தங்க காசு கொடுத்துட்டேன். துண்டு வேணுமா? தங்க காசு கொடுத்தாச்சுப்பா. சின்ன கட்டளையுடைய கருப்பசாமி கோவில் மாடு. எவ்வளவுப்பா? நல்ல மாடா? விலகு விலகு, தேடுது. Super super. எப்ப மாட்டை பிடிச்சா தங்க காசுப்பா. அண்ணே தங்க காசு. தலைவரே தலைவரே, தங்க காசு, தங்க காசு. மாட்டை பிடிச்சா தங்க காசு.
தலைவரே தங்க காசை கொண்டாங்க. மாட்டை பிடிச்சா தங்க காசு சொல்லியாச்சு. ஒரு ஆளு யாருப்பா ஏன் வாடிக்கை நிக்குது? கட்டையா? கட்டையில ஒளிஞ்சிருப்பாங்க. ஆ விட்டுருப்பா விட்டுருப்பா. மேல மேல பிடிச்சுக்க சின்னாடி, மேல பிடிச்சுக்க. ஒருப்பா. ஆ விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா. கட்டையில பாயுதா? விட்டுரு. ஆ ரைட்டு, மாடு விலகிருச்சு. தங்க காசு மாட்டை பிடிச்சா. ஆ சவுண்டுனாலும் சவுண்டு. ரைட்டு. ஆ மாட்டுக்காரனே தங்க காசை வாங்க வா, வெற்றி பெற்றது. டேய் தங்க காசை வாங்குப்பா. ஏய் தங்க காசை வாங்கிட்டு போ. மாட்டை அடுத்த மாடு விலகிக்கப்பா. அடுத்த மாடு கருமுத்துப்பட்டி திருப்பதி மாடு. அடே
கிங் ஃபயர் ஒர்க் சிவகாசி வழங்கும் சைக்கிள். சூப்பர் மாடுப்பா. இந்தப்பா சைக்கிள் டோக்கன். டேய் தம்பி குடுத்துட்டா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்ற மாட்டுக்கார சைக்கிள் டோக்கன் வாங்கினேன், கோயில் இருக்கு வாங்கிக்க. ரெண்டு மாட்டுக்கு சைக்கிள், ரெண்டு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது.
யார் வழங்குறது மாமா?
சைக்கிள் மாட்டை பிடிச்சா சைக்கிள்.
மாமா சைக்கிள் டோக்கனு யார் வழங்க?
இல்ல மாடு வெற்றி பெற்றது, அவ்வளவுதான்.
சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க.
அடுத்து வருது தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரத்தலைவர்.
சைக்கிளா செல்வன் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெளியே இல்ல இல்ல மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று அண்ணே ஒரு கிட்டு பாட்டு விஜி பாலா மாடு ஃபேன் கேட்கிறாரு.
கொம்ப தொடக்கூடாது.
இல்ல சைக்கிளா மாமா? சைக்கிளா மாமா? மாடு என்ன மாமா? அவர் கையில வாங்கி வச்சுக்க டோக்கனை. என்ன மாடு? டேபிளா? டேபிள் டேபிள் கொண்டா மாமா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வக்கீல் குளமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெட்டி வெட்டுறது மாட்டுக்காரர் கொண்டு போயா. இந்த டோக்கன் வாங்கிக்க பாயே மாட்டுக்காரு டோக்கன் வாங்கிட்டு போயா. அடுத்த மாடு சத்தம் போடக்கூடாது. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு ஏத்து போய் உள்ள.
மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு விட்டுரு விட்டுருப்பா தம்பி. இருநூத்தி நாற்பத்தி மூணு விட்டுரு.
மாடு வெட்டி மாட்டுக்காருக்கு அண்டாதான் சில்வர் அண்டா.
ஐயம்பட்டியில வாடியில கட்டணும்பா. தம்பி இருநூத்தி நாற்பத்தி மூணு ஐயம்பட்டியில வாடியில மாடு பிடிக்கணும், இடம் கட்டு கட்டக்கூடாது, தெரிஞ்சுக்கோங்க. முடிச்சு வம்பு பண்ணாதீங்க, சத்தம் போடாதீங்க. அடுத்து வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வழக்க
இடியாப்பம் குரூப் வழங்கும் சைக்கிள். கோவை சிவா இடியாப்பம் குரூப் வழங்கும் சைக்கிள்.
ஏ கொம்ப விடுப்பா, கொம்ப விட்டுரு.
மாடு வெட்டி வெட்டுறது சைக்கிள் டோக்கனை கொடுத்து விடுங்க மச்சான்.
சிவகாசி மாடு அவுத்தாச்சுப்பா.
சேரு அண்டா.
சூப்பர். ஏய் ஆ தவுடுன்னு கட்டலாம் மனுஷியா.
ஏய் சேரு ஒண்ணு அண்டா ஒண்ணு. சரவணா ஸ்டோர் தேனி சரவணா ஸ்டோர் சேரு ஒண்ணு.
தூக்கு தூக்கு. அடுத்தது
தங்க தமிழ் செல்வ வழங்கும் அண்டா ஒண்ணு.
ஏய் மாட்டை கூப்பிடக்கூடாது, அங்கிட்டு கொண்டு போற மாட்டை விட்டுருங்க.
தம்பி ஒரு பைக்கு தாயா போயா.
அடுத்த மாடு வரட்டும்பா. உள்ள வரக்கூடாது, மாட்டை அத்துமீற பிடிக்க கூடாது.
மாட்டுக்காரு
மாட்டுக்காரரை கூட்டு போயிரு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வழி விடுங்கப்பா, அப்பதான் மாடு போகும். நீங்க திரும்ப திரும்ப மாட்டை பிடிச்சா எப்படி வர? வழி விடு, வழி விடு. மாட்டை பிடிக்காத, போட்டு தெக்க போற மாட்டை பிடிக்காத. வழி விடுப்பா, தெக்க போற மாட்டை பிடிக்காதீங்கப்பா. வக்கீல் பார்த்த சாரதி மாடு, தேனி மாவட்டம் எரப்பை.
மாமா வக்கீல் பார்த்தசாரதி மாடு. பேர் என்னதான்?
ஒரு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தினேஷ் வழங்கும் சரவணா மோட்டார் வழங்கும் தேர் ஒண்ணு தங்கத்தை பரிசு ஒண்ணு. டோக்கனை வாங்கி கிழிச்சு போட்டு கொடுறான்.
சூப்பர்
சூப்பர் மாடு. மாட்டுக்கு மாமா பரிசு,
ஒன்று பிரம்மதேவன் மாடு சிறப்பா வெற்றி.
நல்ல பரிசு கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. நீ தொடாத. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு பாருங்க, மாடு ஓனர் உரிமையாளர் வந்து அதை தடுக்கிறாங்க. வீரர்கள் தடுக்க கூடாது.
Okay sir,
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போப்பா. ஆறு மாடு என்ன பரிசு மாமா?
super super. நீ பிடிக்க கூடாது. ஏய், விழுந்த மாட்டை பிடிக்காத தம்பி, நீ பிடிக்காத தம்பி, நீ பிடிக்க கூடாது, நீ பிடிக்காத, நீ மாட்டை பிடிக்க கூடாது, நீ பிடிக்க கூடாது தம்பிகளா, விட்டுருங்க.
மாமா பரிசு அண்டா ஒண்ணு. ஏய் மா
கிடையாது. ஏய், மாட்டை விட்டுருப்பா தம்பி, மாட்டை விட்டுரு. நீ மாட்டை பிடிக்க கூடாது, விட்டுரு. புளியத்தி நாகராஜ் மாடு வெற்றி பெற்றது. இன்னி பிடிக்காத.
சூப்பர் மாடுப்பா.
ஏய், இன்னி பிடிக்க கூடாது, விட்டுருப்பா தம்பி.
மாடு கபடி கபடி விளையாடுது. ஏய் கிஃப்ட் பேக் அண்டா அண்டா எந்த மாட்டுக்கு?
மாடு வெற்றி பெற்றது.
ஆனா சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமை.
சூப்பர் சூப்பர்.
ஆகா சுத்து மாடுன்றது இதாயா? சுத்து மாடுன்னு பாங்கல்ல, சுத்து மாடுன்றதா இதுதான். இன்னைக்கு கொடுத்தா பரிசு இல்லப்பா ராசா, விட்டுருவியா ஐயா? விட்டுப்பா விட்டுப்பா, மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
விட்டுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
சுத்து மாடுன்னா இதான்ப்பா, இப்படி சுத்தணும்.
மாடு வெற்றி பெற்றது சொல்லுங்க, அது கூட நின்னுக்கிறது. நீங்க நிக்க மாட்டேங்கிறீங்க.
மாட்டுக்கார் பரிசு வாங்கிட்டு போயா? ஏய் மாட்டுக்கார் பரிசு வாங்கிட்டு போயா?
மாடு வெற்றி பெற்றது, அது பேசாம படுத்துக்கிறதுப்பா.
ரெண்டு டேபிள் அவ்வளவுதாயா.
மதுரை மாவட்டம் எழுமலை செல்லப்பாண்டி மாடு.
ஏழுமலை செல்லப்பாண்டி சரவணா போட்ட தேர் ஒண்ணுதான் இருக்கா? கிஃப்ட் பேக் சொல்லிருங்க. இனிமேல் இது டிராவல் பேக்கு.
மதுரை மாவட்டம்
அண்டா வாங்கியா? ஏ அண்டா கூட தாமு.
ஒரு ஆள் பேட்டக்காளி. ரைட்டு, மாடு வெற்றி பெற்றது.
ஓ ஓகே பாத்து போடியா?
ஓகே ஓகே, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாட்டுக்கு மாட்டுக்கு சில்வர் அண்டா. ஏ கிஃப்ட் கிஃப்ட் பேக்கோட சில்வர் அண்டா. கிஃப்ட் பேக்கோட சில்வர் அண்டா.
அடுத்து மதுரை ஏட்டு ஈஸ்வரன் மாடு.
ஓடு ஓடு ஓடு. நல்ல மாடு, அருமையான மாடு. ஒட்டா மாமா
ஆ, விட்டு பின்னாடி ஓடியா. மாடு வெற்றி பெற்றது.
மாமா அண்டா அண்டா மாட்டுக்காருக்கு அண்டா அண்டா மட்டும் கொடுத்துறியா?
விடுப்பா, ரெண்டு மாடு தங்க போட்டோம். போட்டும் போட்டும்.